அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு நான் ரெடிதான் வரவா, குரு சனி சுக்கிரன் என அடுத்தடுத்த நிகழ்வுகள்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் வரவா என்று சொல்லக்கூடிய வகையில் ஜூலை 17ஆம் தேதி முடிவதற்குள் புதிய அத்தியாயம் துவங்கும் தருணமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் மிகப்பெரிய அளவில் புதிய அத்தியாயம் துவங்கும் தருணமாக பல விஷயங்கள் மிக சிறப்பாக அமைவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் இந்த வேளையில் மிகவும் வலுவாக பல கிரக நிலைகள் சாதகமாக வலம் வந்து கொண்டிருக்கின்றன. குரு ஜென்மத்தில் வீற்றிருந்தாலும் கூட அவரது சுப பார்வை மிக வலுவாக 5, 7, 9 ஆகிய இடங்களில் பதிவதால் பல்வேறு வகையான வியக்கத்தக்க வகையில சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கர்மஸ்தானத்தில் சனி வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க. ராசியின் அதிபதியான சுக்கிரன் தனஸ்தானத்தில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். பிறகு தைரியஸ்தானத்திற்குள் நுழைய போகிறாருங்க. இப்படி குரு சனி சுக்கிரன் என அடுத்தடுத்த கிரக நிலைகள் நான் ரெடிதான் வரவா என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சாதகமாக மாறுவதால் புதிய அத்தியாயம் துவங்கும் தருணமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான சூழல் பல்வேறு விஷயங்களில் மிக வலுவாக உருவாகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இதைவிட மிக வலுவாக நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு லாபஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறார். ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். ராசிக்கு மிகவும் சகாயமானவராக கருதப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக இந்த வேளையில் லாபஸ்தானத்தில் வீற்றிருப்பது எப்பேற்பட்ட சிரமம் வந்தாலும் அவை அனைத்தையும் தவிடுபொடியாக்கி லாபம் நிறைந்து பெறுவதற்கான யோகத்தை நிச்சயமாக ராகு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய 5இல் கேது நிலை கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. இல்லத்தில் பல்வேறு வகையான சிக்கல்கள் விலகக்கூடிய வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறார். நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை மற்றும் எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயங்கள் போன்றவற்றை நீக்கி ஆக்கப்பூர்வமாக புதிய அத்தியாயம் துவங்கக்கூடிய வகையில் பல பணிகளை மிக சிறப்பான முறையில் மேற்கொள்வதற்கான நல்ல பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க. இது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதே போன்று பெரும்பாலும் இந்த தருணம் முழுவதும் விரயத்தில் ஆட்சி பலம் பெற்று மங்களகரகனான செவ்வாய் அமர்ந்திருக்கிறாருங்க. மங்களகரகன் விரயத்தில் இருப்பதால் சுப விரயங்களை நிறைந்து பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு என்பதை செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார். வித்யாகரகரான புதனும் தைரியஸ்தானத்தில் வலுவாக ராசியின் அதிபதியான சுக்கிரனுடன் இணைந்து சுபத்துப பாதையில் வலம் வரப்போகிறார். எனவே எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் வெற்றி வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. ராசியின் பகை கிரகமாக இருக்கக்கூடிய முதன்மையான சூரியன் இந்த வேளையில் தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. 17ஆம் தேதிக்கு பிறகு தைரியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். சூரியனின் அமைப்பு சாதகமாக இருக்கிறது. சந்திரனும் பெரும்பாலும் சாதகமாகவே இந்த வேளையில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். இப்படி நவ கிரக நிலைகளின் அமைப்பும் இருக்க புதிய அத்தியாயம் துவங்கக்கூடிய வகையில் குடும்பம் சார்ந்த பணிகளில் மிக வலுவான முன்னேற்றத்தை நிச்சயமாக சனி, குரு, ராகு, கேது மற்றும் சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன. மங்களக்காரகன் விரயத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் சுப விரய செலவுகள் நிச்சயமாக அதிகரிக்கும். அனாவசிய செலவினங்கள் கட்டுப்படுத்துவதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப விரயங்களை நிறைந்து பெறுவதற்கான யோகம் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. சுக்கிரன் உட்பட செவ்வாய் உட்பட பல கிரகநிலைகள். எனவே இந்த வேளையில் சுப விரய செலவுகள் அதிகரிக்கும். திருமணம், வளகாப்பு, காதுகுத்து, புகுமனை புகுதல் என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக செய்து முடிப்பதற்கான யோகம் உண்டு. எதிர்பாராத பணவரவிற்கும் சாத்தியக்கூறுகள் இந்த தருணத்தில் மிக வலுவாக கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக பஞ்சமஸ்தானத்தில் கேது அமர்ந்திருப்பதால் நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை உள்ளிட்ட பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் வெகுவளவில் இந்த தருணத்தில் சாதகமாக அமைவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் திட்டமிட்டதை விட மிகவும் வலுவாக நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. குறிப்பாக நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை உள்ளிட்ட பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படுவதோடு மட்டுமல்லாது புனித யாத்திரைகள் மேற்கொள்ளக்கூடிய வகையில், சுற்றுலா மேற்கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் அமைகிறது. புதிய அத்தியாயம் துவங்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான டென்ஷன்கள், கவலைகளை மறக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக இந்த தருணத்தில் அனுகூலமாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நான் ரெடிதான் வரவா என்று சொல்லக்கூடிய வகையில் பல கிரகநிலைகள் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியாக பற்பல அதிரடியான மாற்றங்களை மிக வலுவாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, இடமாறுதல் உள்ளிட்ட பல்வேறு வகையான எதிர்பார்ப்புகள் இந்த தருணத்தில் பூர்த்தியாவதற்கான யோகம் வலுவாக உண்டு. எனவே நீங்கள் திட்டமிட்டதை விட உத்தியோக ரீதியாக நற்பலன்களை மிக வலுவாக சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் வலுவாக கிடைக்கிறது. புதிய வேலை வாய்ப்பு சார்ந்த முயற்சிகளில் பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பு உண்டுங்க. இதுவரை உத்தியோக ரீதியான பணிகளில் சந்தித்து வந்த தடைகள் அனைத்தும் தகர்த்தெறியப்படுகிறது. சனி வக்ரம் பெற்றிருந்தாலும் கூட லாபத்தில் ராகு நிலை கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்டவை சாதகமாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் பல்வேறு வகையான சிக்கல்கள், சங்கடங்கள் போன்றவற்றை தவிர்த்து எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை வலுவாக சந்திப்பதற்கான சூழல் இந்த தருணத்தில் கிடைக்க இருக்கிறது. எதிர்பார்த்தபடியே விற்பனை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு அபரிவிதமாக உருவாகிறது. எனவே நீங்கள் நினைத்ததை விட இந்த காலகட்டத்தில் அபரிவிதமான லாபமும் முன்னேற்றமும் நிறைந்து பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக கிடைக்க போகிறது என்பதை தெல்ல தெளிவாக எடுத்து காட்டுகிறது. அது மட்டுமல்லாது பல்வேறு வகையான சங்கடங்கள் நீங்கி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தொழில் மற்றும் வியாபார ரீதியான முன்னேற்ற ஒப்பந்தங்களை மிகவும் அபரிவிதமாக பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. குறிப்பாக புதிய அத்தியாயம் துவங்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான தொழில் ரீதியான மாறுதல்கள் மிக பெரிய அளவிலான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதோடு நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளையும் புதிய முதலீடுகளை அதிகரிக்கக்கூடிய சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறது. இது எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கி தன்னம்பிக்கையுடனும் துணிச்சலுடனும் பல்வேறு வகையான தொழில் வியாபார ரீதியான பணிகளை முன்னெடுக்கக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறது. இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறை ரீதியான பணிகளில் மிகவும் பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். ராசியின் அதிபதி பெரும்பாலும் தனஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். எனவே திட்டமிட்டதை விட அதிரடியான நல்ல பல மாறுதல்கள் வலுவாக ஏற்படுகிறது. புதிய வாய்ப்புகள்ல தடையில்லை. தைரியஸ்தானமும் வலுப்பெறுவதால் புதிய வாய்ப்புகளுக்காக முயற்சி செய்யக்கூடிய கலைத்துறையினருக்கு வெற்றி நிச்சயமாக உண்டு. அரசியல் துறை ரீதியான பணிகளில் ஏற்பட்டு வந்த மனக்குழப்பம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம் போன்றவை நீங்கி பல அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை மிகவும் வலுவாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. மாணவ மாணவியரின் கல்வி ரீதியான பணிகளில் பல்வேறு வகையான தடைகள் விலகுகிறது. நேர்முக தேர்வு, எழுத்து தேர்வு போன்றவற்றில் மிகப்பெரிய அளவில் வெற்றி கிட்டும். விவசாயம் சார்ந்த பணிகள் மிகவும் சாதகமாகவும் அனுகூலமாகவும் இந்த தருணத்தில் நடைபெறுகிறது. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு மற்றும் சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் பெரும்பாலும் சாதகமாக வலம் வருவதால் பெண்மணிகளுக்கு இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் உச்சபட்ச நன்மையும் மனநிறைவும் நிறைந்து பெறுவதற்கான சூழல் பெண்மணிகளுக்கு வலுவாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் விலகி சுபிட்சமும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும்.